ஏமனில் வரும் ஜூலை 16ஆம் தேதி தூக்கிலிடப்படவுள்ள கேரளா நர்ஸ் Nimisha பிரியாவை காப்பாற்ற Save Nimisha Priya International Action Council உச்சநீதிமன்றத்தை வியாழக்கிழமை அணுகியது. மனுவை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் ஜூலை 14ஆம் தேதி வழக்கை விசாரிக்க உள்ளது. வழக்கறிஞர் சுபாஷ் சந்திரன் விரைவில் சட்டங்களை ஆய்வு செய்து தீர்வு காண வேண்டும் என்று கூறியிருந்தார். நீதிபதிகள் சுதான்ஷு துலியா மற்றும் ஜாய் மல்லியா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த வழக்கை ஜூலை 14ஆம் தேதி விசாரணைக்கு பட்டியலிட்டது. ஷரியா சட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட இறந்தவரின் குடும்பத்திற்கு பிளட் மணி செலுத்துவது குறித்து ஆராயலாம் என்ற ஆலோசனையும் வழங்கப்பட்டுள்ளது. சரி, எதற்கு இவ்வளவு அவசரமாக Nimisha Priya வழக்கு இந்தியாவில் விசாரிக்கப்படுகிறது? ஏமனுக்கும் இந்தியாவுக்கும் என்ன தொடர்பு? யார் இவர்? இவரது குற்றப்பின்னணி என்ன என்று பார்க்கலாம். ஏமனில் 2017ஆம் ஆண்டு தொழில் கூட்டாளியை கொன்றதாக Nimisha Priya மீது குற்றம் சாட்டப்பட்டது. Kerala வில் தினக்கூலி தொழிலாளர்களாக பணியாற்றிய தனது பெற்றோரை ஆதரிப்பதற்காக Nimisha Priya 2008ஆம் ஆண்டு ஏமனுக்கு குடிபெயர்ந்தார். மருத்துவமனைகளில் பணிபுரிந்த பிறகு மெஹ்தியுடன் இணைந்து உள்ளூர் ஸ்பான்சர்ஷிப் விதிகளின் கீழ் 2015ஆம் ஆண்டு ஒரு மருத்துவமனையை திறந்தார். மெஹ்தி நிதி முறைகேடு செய்ததாகவும் தனது பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்ததாகவும் பிரியா குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் இவர்களுக்கு இடையே உறவு முறை மோசமடைந்தது. பிரியாவின் ஆவணங்களை மெஹ்தி வாங்கி வைத்துக் கொண்டார். தனது பாஸ்போர்ட் போன்ற ஆவணங்களை மீட்டெடுக்க மெஹ்திக்கு மயக்க மருந்துகளை பிரியா செலுத்தியுள்ளார். இதில் மெஹ்தி மரணமடைந்தார். 2017ஆம் ஆண்டு நாட்டை விட்டு தப்பி ஓட முயன்றபோது பிரியா கைது செய்யப்பட்டார். 2020ஆம் ஆண்டு ஏமன் நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்தது. 2023ஆம் ஆண்டு அவரது மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டது. பிறகு அதிபர் மஹ்தி அல் மஷாத் அவரது மரண தண்டனைக்கு ஒப்புதல் அளித்தார். Nimisha பிரியாவை தூக்கிலிடுவதற்கான தற்காலிக தேதி ஜூலை 16 என ஏமன் நிர்வாகத்தால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்னும் 6 நாட்கள் தான் உள்ளன. இந்த நிலையில்தான் இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வந்துள்ளது. பிளட் மணி செலுத்தப்பட்டால் இறந்தவரின் குடும்பத்தினர் Kerala செவிலியரை மன்னிக்கலாம் என்று நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. சரி, பிளட் மணி என்றால் என்ன என்று பார்க்கலாம். பிளட் மணி என்பது ஒரு மரணத்திற்கு இழப்பீடாக பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் பணமாகும். இது கொலை செய்யப்பட்ட நபரின் உறவினர்களுக்கு வழங்கப்படும். இதை இழப்பீடு என்று கருதலாம். இந்த கருத்து இஸ்லாமிய ஷரியா சட்டத்திலும் காணப்படுகிறது. அதாவது தியா என்று அழைக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்டவரின் குடும்பத்தினர் பணத்தை ஏற்றுக்கொண்டு குற்றவாளியை மன்னிக்கலாம் அல்லது தண்டனை குறைக்கப்படலாம். இழப்பீடு எவ்வளவு என்று குறிப்பிடாவிட்டாலும் சில நாடுகள் இதற்கான பணத்தை நிர்ணயித்து உள்ளன. இழப்பீடாக 4 முதல் 5 லட்சம் டாலர் அளவிற்கான பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும் என்று கூறப்படுகிறது. முன் உதாரணங்களாக குவைத்தில் உள்ள அர்ஜுனன் ஆதிமுத்துவின் மரண தண்டனை 2019ஆம் ஆண்டு ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. அவரது குடும்பத்தினர் 30 லட்சம் பிளட் மணி செலுத்தியிருந்தனர். அதேபோல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள அப்துல் ரஹீம் 2006ஆம் ஆண்டு 34 கோடி செலுத்திய பின்னர் மன்னிக்கப்பட்டார். இதே போன்று Nimisha பிரியாவும் இழப்பீடு செலுத்தினால் மன்னிக்கப்படலாம் அல்லது ஆயுள் தண்டனையாக குறையலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. எங்களது கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.